வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நமது Ramachandran Durga N YouTube channel subscribe பண்ணிக்கோங்க, பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. மேலும் இந்த பதிவு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.
ஸ்ரீ குருப்யோ நம. ஹரி ஓம். ஸ்ரீ மகாகணாதிபதியே நம. அனைவருக்கும் முதற்கண் கோடான கோடி நமஸ்காரங்கள், வணக்கங்கள், வந்தனங்கள். அனைவருக்கும் அன்பு கலந்த இனிய ஆசீர்வாதங்கள். நமது Ramachandran Durga N என்ற யூடியூப் சேனலிலே வேத தர்ம சாஸ்திரத்தில் சொல்லப்பட்டுள்ள பிரகாரம் தினசரி பஞ்சாங்க பதிவானது மறு தினத்திற்கு இருக்கக்கூடிய பஞ்சாங்க பதிவினை முதல் தினமே பதிவிடப்பட்டு வருகின்றோம் என்று அடியனுடைய அனைத்து அன்பு இதயங்கள் மெய்யன்பர்களுக்கும் அன்புடன் தெரிவித்துக் கொள்கின்றோம். அதன் அடிப்படையிலே இன்றைய தினசரி பஞ்சாங்க பதிவானது தமிழ் வருஷம் விஸ்வாவசு வருஷம் புரட்டாசி மாதம் முப்பது ஆறு ஐயாயிரத்தி நூற்றி அறுபத்தி ஆறாம் நாள் பதினாறு பத்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வியாழக்கிழமை. பஞ்சாங்கம் குறித்த முழு விளக்கமானது வீடியோ பதிவாக பதிவிட இருக்கின்றோம். ஒரு முக்கிய செய்தி என்னவென்றால், இன்றைய தினம் பாத்ரபத மாதம் புரட்டாசி மாதம் கிருஷ்ணபக்ஷ தேய்பிறை தசமி திதி. இந்த திதியானது சுப விசேஷங்களுக்கு மட்டும், சிரார்த்த திதிக்கு கிடையாது என்பதை அன்புடன் தெரிவித்துக் கொள்கின்றோம். ஆகவே அனைவரும் இன்றைய தினசரி பஞ்சாங்க பதிவினை ஆரம்பம் முதல் கடைசி வரை முழுவதுமாக பார்த்து வியாழக்கிழமை இன்று அதன் பிரகாரம் தங்களது வாழ்க்கையை கடைபிடித்துக் கொண்டு தாங்களும் தங்களது குடும்பத்தை சார்ந்தவர்களும் மிக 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 க்ஷேமமாகவும் சௌக்கியமாகவும் சகல ஐஸ்வர்யத்துடனும் இருக்க வேண்டுமாய் அன்புடன் கேட்டுக்கொள்கின்றோம். ஸ்ரீராமஜெயம் பஞ்சாங்கம். தமிழ் வருஷம் விஸ்வாவசு வருஷம் விஸ்வாவசு நாம சம்பத்சரே தமிழ் மாதம் தேதி பாத்ரபத மாதம் புரட்டாசி மாதம் முப்பது ஆறு ஐயாயிரத்தி நூற்றி அறுபத்தி ஆறாம் நாள். ஆங்கில மாதம் தேதி அக்டோபர் மாதம் பதினாறு பத்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. காலையில் சூரிய பகவானாகப்பட்டவர் நமது கண்களுக்கு தெரியும் நேரமானது காலை ஆறு மணி ஐந்து நிமிடத்திற்கு. அயனம் தட்சிணாயனே, ருத்து வருஷ ருத்தௌ. மாசமானது பாத்ரபத மாசே புரட்டாசி மாதம் கன்னியா மாசே சூரிய பகவான் சஞ்சரிக்கக்கூடிய மாதம். இதே சந்திர பகவானாகப்பட்டவர் கிருஷ்ணபக்ஷமாக தேய்பிறையாக இருக்கக்கூடிய மாசமானது ஆஸ்வீன மாசே, ஐப்பசி மாதம் துலா மாசே. பக்ஷமானது கிருஷ்ணபக்ஷே தேய்பிரை. திதியானது தசம்யாம் தசமி திதி இருபத்தி ஒரு நாழிகை இருபத்தி நான்கு வினாடி, பிற்பகல் இரண்டு மணி முப்பத்தி ஒன்பது நிமிடம் வரை. அதன் பிறகு ஏகாதசியாம் ஏகாதசி திதி. இன்றைய சிரார்த்த திதியானது தசம்யாம் தசமி திதி. இந்த பிரபஞ்சம் முழுவதுமே பூலோகம் முழுவதும் மனித பிறவிகளாக பிறந்த அடியனுடைய அனைத்து அன்பு இதயங்கள் மெய்யன்பர்கள் குடும்பத்திலும், அதாவது சூரிய வம்சாவழிகள் சௌராதிமானக்காரர்களுக்கும் சந்திர வம்சாவழிகள் சாந்திரமானக்காரர்களுக்கும் சிரார்த்த திதியானது ஆஸ்வீன மாசே ஐப்பசி மாதம் துலா மாசே கிருஷ்ணபக்ஷ தேய்பிரே தசம்யாம் தசமி திதி. தங்களது குடும்பத்தில் உங்களது தாயாரோ தகப்பனாரோ அல்லது உடன் பிறந்தவர்களோ ஐப்பசி மாதம் கிருஷ்ணபக்ஷ தேய்பிரை தசமி திதியில் மரணித்து இறந்து இருப்பார்களேயானால் அவர்களுக்கு தாங்கள் வருஷா வருஷம் செய்யக்கூடிய பித்ருகர்மாக்களாகிய சிரார்த்தம், திதி, தவசம் ஆகியவற்றை நிச்சயமாக கண்டிப்பாக இன்றுதான் செய்ய வேண்டும். தாங்கள் அனைவருக்கும் ஒரு சந்தேகம் ஏற்படும். இது புரட்டாசி மாதமாசே, இவர் ஐப்பசி மாதத்தில் இறந்த வாழ்க்கை இன்று இன்றைக்கே சிரார்த்தம் செய்ய சொல்கிறாரே அப்படின்ற சந்தேகம் உங்கள் எல்லாருக்கும் வரும். அது நியாயமான சந்தேகம்தான். ஏன்னா வேத தர்ம சாஸ்திரத்தில் சொல்லப்பட்டுள்ள அனைத்தும் கலியுகத்தில் மறைக்கப்பட்டு விட்டது. வேத தர்ம சாஸ்திரத்தில் என்ன சொல்லப்பட்டுள்ளது என்றால், சிரார்த்த திதியை பொறுத்த மட்டில் மட்டும் ஒவ்வொரு தமிழ் மாதமும் அமாவாசை என்று மறுதினமானது மறு தமிழ் மாதம் ஆரம்பிக்கிறது. அந்த மறு தமிழ் மாதத்தை தான் மையமாக வைத்து சிரார்த்த திதியை செய்ய வேண்டும் என்ற ஆணித்தரமாக தர்மசாஸ்திரத்தில் சொல்லப்பட்டுள்ளது. அதைத்தான் நமது சேனலிலே பதிவிடப்பட்டு வருகின்றோம் என்பதை அனைவருக்கும் தெரிவித்துக் கொள்கின்றோம். இன்றைய வாசரமானது குருவாசரே, கிழமை வியாழக்கிழமை. இன்றைய நட்சத்திரமானது ஆசிலேஷா நட்சத்திரம், ஆயில்ய நட்சத்திரம், இருபத்தி ஏழு நாழிகை முப்பத்தி எட்டு வினாடி, மாலை ஐந்து மணி எட்டு நிமிடம் வரை. அதன் பிறகு மகா நட்சத்திரம், மகா நட்சத்திரமானது ஆரம்பி ஆரம்பமாகிறது. இந்த பிரபஞ்சம் முழுவதும் பூலோகம் முழுவதும் புரட்டாசி மாதத்தில் ஆசிலேஷா நட்சத்திரம் ஆயில்யம் நட்சத்திரத்தில் பிறந்த அடியனுடைய அனைத்து அன்பு இதயங்கள் மெய்யன்பர்களும் தங்களது பிறந்த நாளை நிச்சயமாக கண்டிப்பாக இன்று தான் கொண்டாட வேண்டும். இன்றைய யோகமானது காலை முதல் மாலை ஐந்து மணி எட்டு நிமிடம் வரை சித்த யோகம். அதன் பிறகு அமிர்த யோகம். இன்றைய விசேஷம் கன்னியா மாதம் புரட்டாசி மாதம் கிருஷ்ணபக்ஷ தேய்பிரை தசமி திதி. இந்த திதியானது சுப விசேஷங்களுக்கு மட்டுமே தவிர சிரார்த்த திதிக்கு கிடையாது.
இன்றைய ராகு காலமானது பிற்பகல் ஒரு மணி முப்பத்தைந்து நிமிடம் முதல் மூன்று மணி ஐந்து நிமிடம் வரை. யமகண்டமானது காலை ஆறு மணி ஐந்து நிமிடம் முதல் ஏழு மணி முப்பத்தைந்து நிமிடம் வரை. குளிகை காலமானது காலை ஒன்பது மணி ஐந்து நிமிடம் முதல் பத்து மணி முப்பத்தைந்து நிமிடம் வரை. நல்ல நேரமானது இன்று காலை ஒன்பது மணி ஐந்து நிமிடம் முதல் பதினோரு மணி ஐந்து நிமிடம் வரை சுக்கிரன் புதன் ஹோரைகள். பிற்பகல் ஒரு மணி ஐந்து நிமிடம் முதல் ஒரு மணி முப்பத்தைந்து நிமிடம் வரை குரு ஹோரை. சூலமானது தெற்கு. பரிகாரமானது தைலம் நல்லெண்ணெய். இன்றைய சந்திராஷ்டமம் பூர்வாஷாடா நட்சத்திரம் பூராட நட்சத்திரம் மூன்றாம் பாதத்தில் பிறந்த மெய்யன்பர்களுக்கு அதிகாலை ஐந்து மணி பதினோரு நிமிடம் முதல் காலை பதினோரு மணி ஒன்பது நிமிடம் வரை சந்திராஷ்டமம். பூர்வாஷாடா நட்சத்திரம் பூராடம் நட்சத்திரம் நான்காம் பாதத்தில் பிறந்த மெய்யன்பர்களுக்கு காலை பதினோரு மணி ஒன்பது நிமிடம் முதல் மாலை ஐந்து மணி எட்டு நிமிடம் வரை சந்திராஷ்டமம். உத்தராஷாடா நட்சத்திரம் உத்தராடம் நட்சத்திரம் ஒன்றாம் பாதத்தில் பிறந்த மெய்யன்பர்களுக்கு மாலை ஐந்து மணி எட்டு நிமிடம் முதல் இரவு பதினோரு மணி பதிமூன்று நிமிடம் வரை சந்திராஷ்டமம். உத்தராஷாடா நட்சத்திரம் உத்தராடம் நட்சத்திரம் இரண்டாம் பாதத்தில் பிறந்த மெய்யன்பர்களுக்கு இரவு பதினோரு மணி பதிமூன்று நிமிடம் முதல் பின்னிரவு வெள்ளிக்கிழமை அன்று அதிகாலை ஐந்து மணி பதினெட்டு நிமிடம் வரை சந்திராஷ்டமம். லோகா சமஸ்தா சுகினோ பவந்து. சுபம் அஸ்து. ததாஸ்து.